அதே போல அடுத்து வர்ற மாடு பாத்தீங்க அப்படின்னா சேலம் மாவட்டம் கேசன் சாவடி ஆறுமுக மாடு ஆட்டநாயகன்பா, வீர தமிழச்சி மாடு. சேலம் மாவட்டத்து மாடு அருமையான மாடு உள்ள நிக்குது. மாடு விளையாண்டா கண்டிப்பா சைக்கிள் இல்லை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு அண்டா, ஒரு குக்கர் அது மாதிரி ஏதாவது போட்டு விடுவாங்க. தொட்டுப்பார், அருமையான மாடு. வீரரா காளையன் பார்த்தலாம், புடிச்சுப்பாரு புடிச்சுப்பாரு, தொட்டுப்பார். களம் ரெடி, காளையும் ரெடி, பத்திரிகை துறை ஊடகமும் ரெடி. ஸ்டார்ட் பண்ணிடலாம் சார். பத்திரிகை துறைக்கு நன்றி. Ready start go. Avaniyapuram Jallikattu start ஆயிடுச்சு. திரும்ப மீண்டும் அதே புத்துணர்ச்சியோடு, அதே புத்துணர்ச்சியோடு மீண்டும் நாயகன் மீண்டும் வர்றாருன்ற மாதிரி அதே புத்துணர்ச்சி கிளம்பிருச்சுப்பா. ஆ தொட்டுப்பாரு, ஏ தொட்டுப்பார், ஏ தொட்டுப்பாருப்பா, முடிஞ்ச புடிச்சு பாரு, முடிஞ்ச தொட்டுப்பார். வீரரா காலையில் பக்கத்துல லெப்ட் ரைட் வாங்குறதுக்கு ரெடியா இருக்கு, ரெடியா இருக்கு. வீர தமிழச்சி மாடு பார்ப்பதற்கு அப்பாவி போல் இருக்கும் இந்த வீர தமிழச்சி மாடு தான் பறக்க விட்டு சென்றது போல அருமையா போயிருச்சு. அந்த வீர தமிழச்சியை பாராட்டி மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்வ சிறப்பா ஐநூறு இங்கிட்டு இருந்து என்கிட்ட வர முடியாதுன்னு அதை தூக்கி போட்டுருங்க. சேலம் மாவட்டம் அயோத்திப்பட்டினம் ராஜுவேல் மாடுப்பா. வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா, ஒரு வெள்ளி காசு. நம்மளுடைய தாசில்தார் சார் முத்துப்பாண்டி சாரோட டீம் வந்து ரெடியா இருந்து கரெக்டா பரிசு கொடுக்குறீங்க, உங்களுக்கும் நன்றி. கரெக்டா கொடுங்க, சீரும் சிறப்புமா போயிட்டு இருக்கு. நம்ம அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு நொறுக்கி எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட்ல இருக்கோம். அவனியாபுரம் டாப்ல இருக்கு தமிழ்நாட்டுல. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா போயிட்டு இருக்கு. பிடிச்சி பாரு, தொட்டு பாரு, அழகுடா, ஒத்தால் ஒத்தால் தடை விட்டு விட்டுட்டீங்களேப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. பெரம்பலூர் மாவட்டம் கடம்பூர் காசிமணி மாடுப்பா. பெரம்பலூர் மாவட்டம் கடம்பூர் காசிமணி மாடு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. தொட்டுப்பார் தொட்டுப்பார், வீரரா காலை. ஏங்க இவர் யாருங்க? இவர் விரட்டி விடுங்க. இந்த இந்த பையன் உள்ள இல்ல தம்பி, விரட்டி விடுங்க சார். அந்த பையனை விரட்டி விடுங்க சார். அவனை முதல்ல அடிச்சு விரட்டுங்க தம்பி. இதே பொழப்பா போச்சு. இதே என்ன காலேந்து என்ன அவர் என்ன யாருங்க அவரு காதுல வாங்கவே மாட்டேங்கிறாங்களே. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் தங்க காசு வந்து வாங்கிட்டு போங்க. ஆனா அவரை கூப்பிடுங்க. ஏங்க அந்த பையனை பிடிங்க, அந்த பையனை பிடிங்க. ஓடப்பட்டி வெள்ளை நினைவு குழு டீ கடை பத்மநாதன் மாடுப்பா. சார் காவல்துறைக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் சார். ஒரு நிமிஷம், இது இருநூத்தி முப்பத்தெட்டு அந்த தம்பி பிடிங்க. ஏங்க அவனை பிடிச்சி தூக்கி போடுங்க அந்த பையனை. அவன் காலாவது என்ன மருந்தை சாப்பிட்டு உள்ள நின்றுட்டு இருக்காப்ல, சொல்றதை கேட்க மாட்டாப்ல. தம்பி தயவு செய்து மரியாதை போயிருங்க தம்பி. சார் அந்த பையனை பிடிச்சி உட்கார வைங்க சார். இருநூத்தி முப்பத்தெட்டு சார் உடனடியாக அந்த பையனை கொஞ்சம் வெளியே அனுப்பு சார். இருநூத்தி முப்பத்தி எட்டு பணியனை போட்டு தெரியாம வந்துட்டாப்ல சார் அந்த பையன். அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடக்குது, தயவு செய்து அரசு சொல்றதை கேளுங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஜி எம் காமேஷ் ஆதி மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா ஒன்று, ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. புதுக்கோட்டை மாவட்டம் பாலா குரூப்ஸ் அரங்கன் மாடுப்பா. பாலா குரூப்ஸ் அரங்கன் மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பார், தொட்டு பார், தொட்டு பாருன்னு துள்ளி குதிச்சு விளையாடுற காலை கூப்பிடுதுப்பா. முடிஞ்ச புடிச்சு பாரு. சூப்பர் மாடு, மயிலக்கால, நல்ல சுத்தமான நாட்டு மாடு, அருமையா போகுது. மாடு வெற்றி பெற்றதுப்பா. பாண்டியன் டீம் ஸ்டடி இங்க உள்ள வந்துருங்க. எல்லாரும் விட்டுட்டு இங்க உங்க வேலையை விட்டுட்டு அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அடுத்து வர்ற மாடு மாடக்குளம் கருணாமூர்த்தி வகைரா பாலு மகன் ரஞ்சன், ரஞ்சன் நாடு நாகு என்ற ரஞ்சனி மாடுப்பா. தொட்டு பாரு. ஒத்தால் பிடி, கொத்தா பிடிக்காம ஒத்தையா பிடி, கொத்தா பிடிக்காம ஒத்தையா பிடி, ஒரு ஆள் மட்டும் பிடி, ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பை பிடிக்காத, கொம்பை பிடிக்காத. ஐயப்பாரு ஐயப்பாரு ஐயப்பாரு. ஒருத்தன் திமிழ பிடிக்கிறேன், ஒருத்தன் வாழை, இன்னொரு ஆள் எதை தம்பி பிடிக்கிற, பிடிங்க, எல்லாத்தையும் பிடிங்க. தேனி மாவட்டம் மேல சிந்தலைச்சேரி வேதா ஜல்லிக்கட்டு நண்பர்கள் மாரியம்மன் நினைவு குழு மாடு. பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு, தொட்டு பார், தொட்டு பார், தொட்டு பார். நான் மாட்டை தொட சொன்னீங்க, நீங்க உங்களுக்குள்ள கட்டிப்பிடிக்க சொல்லல, மாட்டை கட்டிப்பிடிங்கன்னு சொன்னேன். மரக்கால மச்சக்கால அருமையான மாடு உள்ள நிக்குது. தேனி வருஷ நாட்டு மரம் உள்ள நிக்குது. புடிச்சு பார். வீரமும் பாசமும் கொண்ட மதுரை மண், சங்க தமிழ் வளர்த்த மதுரை மண், வீரமிக்க மதுரை மண். கொம்ப பிடிக்காம பிடி. முன்னூத்தி இருபத்தி ஒன்பது அவருக்கு தமிழை பிடிக்கிறாப்புல, நீ எதை தம்பி பிடிக்கிற? யாரையா நீங்களா? மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு. திருத்த முடியாதுடா, திருத்தவே முடியாது உங்களெல்லாம். எது சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. மதுரை மாவட்டம் கிழக்கு தொகுதி மணி மாடு. தயவு செய்து ஒரு ஆள் மட்டும் பிடிங்க பிளீஸ், ஒரு ஆள் மட்டும் பிடிங்க. மதுரை மாவட்டம் கிழக்கு தொகுதி மணி மாடு. ஒத்தாள் பிடி, கொத்தா பிடிக்காம ஒத்தாள் பிடி, ஒரே ஒரு ஆள் மட்டும். அப்படி பிடி தம்பி, ஒரு ஆள் மட்டும். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரருக்கு ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. அடுத்து வர்ற மாடு கழுகர் கடை ஸ்ரீ முப்புளியான் சுவாமி மாடு, கார்த்திக் பி ஆர் ஜல்லிக்கட்டு மாடுப்பா. கார்த்திக் பி ஆர் ஜல்லிக்கட்டு மாடுப்பா. புடிச்சு பாரு.
அண்டா வெள்ளிக்காசு இங்க சார் கொடுப்பாங்க, இங்க வாங்கிக்கோங்க. கழுகர் கடை முப்புளியார் சுவாமி மாடு கார்த்திக் பி ஆர் ஜல்லிக்கட்டு மாடுப்பா. தொட்டு பாரு. வாடா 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 காரிக்கால மச்சக்கால வாடா வாடா வெளியில வாடா பார்த்தலாடா வாடா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பார்வையே சரியில்லையே. பார்ப்பதற்கு அப்பாவி போல் இருக்கும் இந்த கருப்பன் தான் நாலு பேர்த்தை பந்தாடக்கூடியவன். பில்டப் எல்லாம் கொடுத்து வச்சிருக்கீங்க, தூக்கி போடுற கருப்பா. பில்டப் எல்லாம் கொடுத்து வச்சு அமுக்கிட்டாங்களே. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. மதுரை மாவட்டம் முத்துப்பட்டி அழகர் கோவில் மாடுப்பா. முத்துப்பட்டி அழகர் கோவில் மாடு. பிடிச்சி பாரு, தொட்டு பாரு. வெட்டி விடுங்க, பார்க்காதீங்க, வெட்டி விடுங்க. ஐயா ஐயா வெட்டி விடுங்க. அவன் இப்படிதான் பண்ணுவேன், அதனால வெட்டி விட சொன்னேன். ஏய் தம்பி நீ வெளியில போ. தம்பி வெள்ளை சட்டை, நீ பண்ண சேட்டைக்கு உள்ள நீ பண்ண சேட்டைக்கு உனக்கு பரிசே கொடுக்க கூடாது. நீ உள்ள என்ன பண்ண? வர்ற மாட்டுக்கு பரிசு இல்ல, யாரும் பிடிக்காதீங்க, விட்டுருங்க, ஒதுங்கிக்கங்க. யாரும் பிடிக்காதீங்க, விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. பரிசு கிடையாது, விட்டுருங்க பிரதர். உள்ள அறுக்கிறவங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டாப்ல கொடுக்காதீங்க. கூடமுடையார் ஐயனார் கோயில் மாடு ஜி கே சேது நினைவாக மதுரை ஜி எம் உதயா காமேஷ் மாடுப்பா. மதுரை ஜி எம் உதயா காமேஷ் மாடு.
தம்பி டேய் டேய் பயில்வான் தள்ளிப்படா.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு. பிரதர் பிரதர் கொஞ்சம் கொஞ்சம் வெளியில போங்க பிரதர்.
டேய் தம்பி மாட்டுக்கார தள்ளி போங்க. சார் நீங்க வீடியோ எடுக்கிறீங்க, உங்களுக்கு கீழே ஒருத்தர் வீடியோ தொங்கிக்கிட்டு இருக்கேன் பாருங்க.
புடிச்சு பாரு.
உங்க வீடியோ கேமரா பூரா கீழே தள்ளி விட போறேன், அவனை இறக்கி விடுங்க.
சார் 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 கொஞ்சம் ப்ளீஸ் சார். சார் சொல்றாங்க ப்ளீஸ் கொஞ்சம் தயவு செய்து
தள்ளி போ தம்பி, தள்ளி போயிரு. அப்புறம் மாட்டுக்கு பரிசு கிடைக்காது, தள்ளி போயிரு. மாட்டுக்கு பரிசு கிடைக்கணும்னா தள்ளி போயிரு, கொடிக்கு அங்கிட்டு போயிடணும் நீ. தம்பி நீங்க ரெண்டு பேரும் தான்ப்பா போங்க.
தொட்டு பாரு, பிடிச்சு பாரு. பிரதர் உங்களை தான் சொல்றாங்க, கொஞ்சம் வெளியில போயிருங்க பிரதர் ப்ளீஸ். ரெக்வஸ்டா கேட்டுக்கிறேன், ப்ளீஸ் வெளில போங்க. இத்தனை பேர் வந்தா நோட் பண்ண மாட்டாங்க, பரிசு கொடுக்க மாட்டாங்க பிரதர். We we Rajan Chellappa சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஐநூறு.
தம்பி ஒரு மாட்டுக்கு இருபது பேர் இருக்கீங்க, ஒரு ஊர் சொன்னா இருக்கீங்க. ஆ வெளியில போங்க தம்பி. தம்பி மாட்டுக்காரர் ஒருத்தர் வந்து கயிறை பிடிச்சி இழுத்துட்டு போ.
கூடமலையர் ஐயனார் கோயில் மாடு மதுரை ஜி எம் உதயா காமேஷ் மாடுப்பா.
மாட்டை மாடு வெளியில வர மாட்டேங்குது, கய கயிறை போட்டு இழுத்துட்டு போ.
சூப்பர், அருமையான மாடு. ஐயா ஐயா எதுக்காலே மறிக்கிறாங்களே, போச்சே.
சிவகங்கை சீமை ஈசனூர் மன்னன் அரதி பிரதர்ஸ் மாடுப்பா. அரதி பிரதர்ஸ் மாடு கொடுப்பாங்கண்ணே.
கிடா கிடா மாடு கொடுக்க வேணாமா? என்ன ஃபோனில் சொல்லவா? போட்டு ஒரு அண்டா தானே போகிறேன்.
ஈசனூர் சிவகங்கை சீமை ஈசனூர் அரதி பிரதர்ஸ் மாடுப்பா. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். எப்புட்றா துண்டா சுத்துற துண்டு. வாடா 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 கருப்பா வாடா. நல்லா ஜாலியா இருக்கும் போல இருக்கு, உள்ள இருந்துட்டு வர மாட்டாங்க நம்மாளு. வாடா வாடா தங்க பிள்ளை வாடா வாடா கருப்பா வந்துடுறா, கருப்பா உடியாந்துடுறா. பதினெட்டாம் படி கருப்பு மாதிரி உள்ளே நிக்காம பெரிய கோவக்காரனா இருப்ப போல இருக்கே. வாடா, உன் கோவத்தால உள்ள காட்டாம வெளியே வந்து காமி. நாலு பேர்த்த தூக்கி பந்தாடு. இவ்வளவு பில்டப் கொடுத்துருக்கீங்க, இன்னும் வர மாட்டேங்கிறியா? வாடா. தமிழ்நாடு அரசுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் சார். இந்த எலெக்ஷன்லாம் கொஞ்சம் வருது, ரெண்டு மாசம் ஒரு மாசம் ஒரு ஜல்லிக்கட்டு நுப்பாட்டிராம கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க சார். எலெக்ஷனை சீக்கிரம் அறிவிச்சா ஜல்லிக்கட்டு நடக்குமா நடக்காத நிலை ஏங்கிக்கிட்டு இருக்கோம். தயவு செய்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருங்க சார். இவ்வளவு தூரம் சொல்லி வர மாட்டேங்குது, என்னங்க ஆச்சு? மாடு கயிறை போடுங்க ப்ளீஸ். யாருங்க இந்த என்ன
யாருங்க இந்த தானே
யாரு ஏங்க அவரை கேட்காமலாம் சொல்ல முடியாதுண்ணே. அண்ணே இதை புடிங்க, இதெல்லாம் சொன்னா போடான்னு செருப்பு கட்டி அடிப்பாரு. மூச்சு ரொம்ப இல்ல. கயிறை போட்டு இழுத்துட்டாங்க. இந்த மாட்டுக்கு பரிசு இல்லை, விட்டுருங்க தயவு செய்து ப்ளீஸ் விட்டுருங்க பிரதர், விட்டுருங்க. யாரும் பிடிக்காதீங்க தம்பி. இந்த மாடை மட்டும் யாராச்சும் பிடிச்சீங்கன்னா உடனடியாக வெளில போயிருங்க. முன்னூத்தி ஐம்பது நீ என்ன பண்றது பூரா ஏட்டி முடி பண்ணிட்டு இருக்க தம்பி. யார மண்டை கட்டு முதல்ல தலையில் உள்ள கட்ட ஒரு தம்பி. திருச்சி மாவட்டம் கே கே நகர் மணி ராஜா மாடுப்பா. திருச்சி கே கே நகர் மணி ராஜா மாடு.
பிடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஏன் தம்பி ஒரு ஆள் விட்டுரு தம்பி. அட ஒரு ஆள் விடுங்கய்யா.
தம்பி டேய் தம்பி, நீ வீடியோ எடுத்துக்கிட்டே நிக்கிற மொட்டை, போ வெளியில போ.
மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது.
தம்பி இந்த ப்ளூ கலர் டிஷர்ட்டு, இந்த இந்த ப்ளூ கலர்
இப்ப யாரும் காசு கொடுக்கல, அவர் இருக்க மாதிரி விட்டுருவாங்க. இப்ப யாரும் கொடுத்தானா
போட்டு வெளியில போட்ட தம்பி, மஞ்சள் கலர் டிஷர்ட்டு போங்க வெளியில போங்க.
பண்றாருங்க அவரு.
மாடு வருமையா வெளியில போ.
சார் அந்த தங்க காசெல்லாம் இப்ப யாரும் கொடுக்க மாட்டீங்க, கொடுக்குறேன் கொடுக்குறேன்றீங்க. இப்ப யாருமே கொடுக்க மாட்டீங்க. எங்கிட்ட சைட்ல ஆளை காணோம். என்னை போட்டு பாடா படுத்துனீங்க காலையில இருந்து. திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு செவலை பிரதர்ஸ் சந்தியாகப்பர் கோயில் மாடுப்பா. சந்தியாகப்பர் கோயில் மாடு. அங்க நிக்கிற பிரதர்ஸ் எல்லாம் கொஞ்சம் வெளியில போயிருங்க பிரதர். தம்பி எல்லாம் கொஞ்சம் வெளியில போயிருங்க. போய் வீட்டுல ஏதாவது வேலை வெட்டி இருந்தா பாருங்க. பொங்கலுக்கு வெல்லம் அரிசி பருப்பு இதெல்லாம் வாங்கி கொடுங்க போங்க. ஒரு நாள்னாச்சும் வீட்டுக்கு போங்க. அது கூட தேவையில்லை, அரசாங்கத்துல கவர்மெண்ட் கொடுத்துட்டாங்க.
டேய் தம்பி போயா, நீ சொல்லிக்கிட்டே இருக்கல.
வேற ஏதாவது ஐயோ என்னங்க மாடு மேலே ஏறுது. ஒரு ஆள் ஒரு ஆள் சிவந்தம்மாள் மாடு தோப்பூர் மாடுப்பா. வீரர் வெற்றி பெற்றார். முன்னூத்தி எண்பது இப்போ தாண்டாப்பா ஒரு மாடை பிடிச்சிருக்கேன். போதும்டா போதும்டாப்பா, உன்னை கொண்டாந்து வச்சதுக்கு ஒரு மாடை பிடிச்சி. அவனியாபுரம் அருணகிரிநாதர் கோயில் தெரு ராமகிருஷ்ணன் கருப்சாமி மாடு. அவனியாபுரம் அருணகிரிநாதர் கோயில் தெரு ராமகிருஷ்ணன் கருப்சாமி மாடுப்பா. மாடு வெற்றி பெற்ற அருமையான மாடு. ஒரு அண்டா ஒன்று, ஒரு வெள்ளி காசு ஒன்று.